உண்மையிலேயே இந்த சமாச்சாரம் நடந்துச்சா, இல்லை இவங்களா எதையாச்சும் பசஞ்சு எடுத்து வந்து நம்ம கையில் திணிக்கிறாங்களா தெரிய மாட்டேங்குது. ஆனால் மேட்ரு உண்மையிலே வேற லெவல். சிவாஜி ஐயாவுக்கு திடீர்னு நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி அவருக்கு நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்திருக்காங்க. ஆஸ்பத்திரியில் இருக்கிறவரை எல்லாரும் போய் பார்க்குறது வழக்கம் தானே, அதுவும் இவ்வளோ பெரிய ஆள். பாரதி ராஜா ஐயாவும் போயிருக்காப்புல. அவர் போனப்போ என்னண்ணே ஏன்னு இப்படி ஆச்சு, நீங்கள் எப்பயும் இதுலலாம் கொஞ்சம் உஷாராக இருப்பீங்கள, ஏன் இப்படி ஆச்சுன்னு கேட்குறப்ப அவர் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவர் அவர்கிட்ட இன்னொரு கேள்வியை கேட்டிருக்காப்புல. ஏப்பா நீ வீடு கட்டிட்டியா அப்படின்ட்டு. ஆ வீடுக்குண்ணே 4-5 வீடு கட்டியிருக்கேன் அப்படின்ட்டுருக்காப்புல. 4-5 வீடு கட்டியிருக்கியா, பெரிய வீடா சின்ன வீடா? அவர் அந்த அர்த்தத்தில் கேட்கல, உண்மையிலேயே வீட்டோட சைஸை பெரிய வீடா சின்ன வீடான்னு கேட்டிருக்காரு. நல்ல பெரிய வீடு தானே அப்படின்னு பாரதி ராஜா பெருமையாக சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் அப்பேற்பட்ட பெரிய வீடு கட்டினதுனால தான்ப்பா நானும் இங்கே படுத்து கிடக்கிறேன். இப்போ லாஜிக்கான விஷயம், வீடு பெருசாக கட்டுறதுக்கு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறதுக்கு ஒருவேளை இவ்வளோ பெரிய வீட்டை கட்டிவிட்டோம், இருந்த காசையெல்லாம் போட்டு இனிமேல் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நெஞ்சு வலியில் வந்து படுத்தாருன்னு நினச்சிக்காதீங்க. அது இல்லை, அவருக்கு யூஸ்வலாகவே ஒரு டேப்லெட்டை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கணுமா. அன்னைக்கு அம்மா துணைவியார் அவங்க வந்து காலங்காத்தால எழுந்திரிச்சு காப்பி போடுறதுக்காக போயிட்டாங்க. திடீர்னு அவங்க போன கேப்பில் அவருக்கு ஏதோ பெசைய ஆரம்பிச்சிருக்கு இந்த இடத்துல நெஞ்சு வலி. கீழே ஒரு மாத்திரை இருக்குமா, அந்த மாத்திரையை எடுக்க அவரால் முடியல. அந்த மாத்திரையை எடுத்து போட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது, சால்வ் ஆகிடும். அவரால் எடுக்க முடியலை. இவர் கடந்து கத்தி இருக்காப்புல, புதுப்பேட்டையில் தனுசு கத்துற மாதிரியே யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்தி ஒரு பயம் வரலையா. காரணம், ஆளாளுக்கு 1 கிலோமீட்டர் வீட்டுக்குள்ளேயே தள்ளி தள்ளி இருக்கிறாங்க, பெரிய வீடு இல்லையா. அவர் பேசுனது யாருக்கும் கேட்கல, கத்தி கூப்பிட்டது யாருக்கும் கேட்கல. யதார்த்தமாக காப்பி போட்டுக்கிட்டு வந்த அம்மா அவரோட நிலைமையை பார்த்த உடனே டவக்குன்னு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டான். முன்னேற்பாடுகள் முதல் உதவியெல்லாம் பண்ணி ஆளை கொண்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வச்சு பொழைக்க வச்சிருக்காங்க. ஒருவேளை பால் பொங்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா இங்கே காவு வாங்கியிருக்கான். அவர் அப்பயே அவுட்டு, எப்படி போயிருப்பானே இது அவர் சொன்னது. அதனால அவர் சொன்னது, பெரிய வீடாக கட்டாத, ஏன்னா எவன் காதுக்கும் கேட்க மாட்டேங்குது. நாம் வந்து ஏதோ கையில் காசு பணம் நிறையா இருக்குன்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சிடுறோம். ஆனால் அவசர ஆத்திரத்துக்கு அதுவே நமக்கு யமனா மாறி தொலைஞ்சிருது. முடிஞ்ச வரைக்கும் கூப்பிட்டா கேட்குற மாதிரி, திரும்பி பார்த்தா தெரிகிற மாதிரி வீடை கட்டி வச்சுக்கோங்க. அவர் இது நடந்துச்சா இல்லையான்றதெல்லாம் நமக்கு தெரியல. பட் அவர் சொன்னதில் ஒரு பயங்கரமான லாஜிக் ஒன்று இருக்குது. பெருசாக வீடு கட்டி ஒத்தால சில பேர் உட்காந்துருப்பாங்க. இன்னும் சில பேர் பயங்கரமாக 1 ஏக்கர் 2 ஏக்கர் பண்ணை வீடெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு பைனாக்குலரில் சொந்தக்காரங்களை பார்த்து கூப்பிடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் பல இன்னும் ஒரே வீட்டுக்குள்ளே யார் யார் வீட்டுக்குள்ளே இருக்கான்னு தெரியாத அளவுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தன் தொடர்பு இல்லாமல் இருப்பாங்க சார். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் குட்டி வீட்டுக்குள்ளே இருக்கிறதும் கஷ்டம், குட்டி வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறதும் கஷ்டம், நல்ல பெரிய வீட்டுக்குள்ளே அனாதையாக கிடக்கிறதும் கஷ்டம். அதனால் ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. சொன்னது நல்ல விஷயந்தான். ஆனால் எங்கே சார் கேட்குறேன்?